கைவிட்டு போகும் அதிமுக கட்சி, அப்செட்டில் Edapadi பழனிச்சாமி. தமிழகத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் வெளியாக உள்ளது. பல தரப்பிலிருந்து வெளியாகும் கருத்துக்கள் அனைத்தும் திமுக குறைந்தது 35 இடத்தில் தேரும் என்பது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து வருகிறது. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி பல தகவல்களை நினைத்து அப்செட்டில் இருப்பதாக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிகப்படியான இடத்தில் வெல்லும் என்றும் பாஜக இரண்டாவது இடத்திற்கு செல்லும் என்றும் கூறப்படுவதால் அரசியல் தலைவர்கள் 2026ஐ நோக்கி பிளான் போட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திமுக 35 இடத்தில் வெல்லும் என்று தமிழக உளவுத்துறை ஸ்டாலினிடம் கூறியிருக்கிறது. இது அதிமுகவின் மூத்த தலைவர்கள் பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. பாஜக 5 இடத்தில் வெற்றி பெறும் என்பது மேலும் அதிமுகவுக்கு கலக்கத்தை கொடுத்திருக்கிறது. தமிழகத்தில் உள்ள 39 மக்களவை தொகுதியில் அதிமுக புதுமுகங்களை இறக்கி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது. ஆனால் மக்களிடம் அது பெரியதாக எடுபடவில்லை என கூறப்படுகிறது. மேலும் கோவை தொகுதியில் யார் வெற்றி என்பதில் ஸ்டாலினும் பழனிசாமியும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர். அதிமுக அங்கு தனது வெற்றியை பதிவு செய்ய காத்திருக்கும் நிலையில் தேர்தல் முடிவுக்கு பிறகு வரும் கள நிலவரம் Annamalai க்கு சாதகமாக வருவதால் Edapadi பழனிசாமி மிகவும் அப்செட்டில் இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சேலத்தில் தங்கியிருக்கும் Edapadi பழனிசாமி தினம்தோறும் மூத்த நிர்வாகிகளை சந்தித்து தொகுதியின் நிலவரம் குறித்து ஆலோசித்து வருகிறாரா. ஆனால் தலைவர்களிடம் உற்சாகமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாலும் வெளியில் கவலையாக இருந்து வருகிறாரா. இதுகுறித்து அதிமுகவின் மூத்த தலைவர் கூறும்போது, தமிழகத்தில் எப்போதும் திமுக அதிமுக மட்டுமே, அதன் பிறகுதான் வேறு கட்சிகளுக்கு இடம் என்றும் அதன் காரணமாகவே திமுக ஆட்சிக்கு வந்ததும் பெரியதாக Edapadi பழனிசாமி விமர்சனம் செய்யவில்லை. இதனால் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடம் அதிமுக மீது அதிருப்தி ஏற்பட்டிருப்பதால் இந்த தேர்தலில் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார் Edapadi. இந்த சூழ்நிலையில் பல நிர்வாகிகள் அதிமுக வேட்பாளருக்கு பணி செய்யாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. தேர்தலில் பல்வேறு தகவல் திமுக பாஜகவுக்கு சாதகமாக இருப்பதால் இது கட்சிக்கு நல்லது இல்லை என்று உணர்ந்த Edapadi பழனிசாமி இந்த தேர்தல் சாதகமாக இல்லை என்றால் அதிமுக தன்வசம் இருக்காது என்று கட்சியை எப்படி வழிநடத்துவது என இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் பேசி வருகிறாரா. தலைவர்கள் எல்லோரும் பாஜகவுடன் கூட்டணியை சீராக்கலாம் என கூற அதனை மறுத்து வருகிறாராம் Edapadi பழனிசாமி என்று கூறியிருக்கிறார். ஏற்கனவே தேர்தலுக்கு பிறகு அதிமுக உண்மையான தொண்டரிடம் செல்லும் என்று பாஜக மாநில தலைவர் Annamalai தேனி தொகுதியில் தினகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் போது கூறினார். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளிகள் விலகலாம் என்றும் அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.